Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நைன்டீன் நைன்ட்டி செவன் நான் முத முதல்ல tailoring கிளாஸ் போனது, அங்கே நடந்த ஒரு காமெடியான விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன். எனக்காக ஒரு சந்தோஷப்பட்டு ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா இந்த tailoring தான். நமக்கான ப்ளவுஸை நம்மளே டிசைன் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நான் டிசைனர் ப்ளவுஸ் போடுறதில்ல, சாதா ப்ளவுஸ் மட்டும்தான் போடுவேன். ஆனால் குழந்தைங்களுக்கு சுடிதாரு, எனக்கு நைட்டி எல்லாமே நாமளே ஸ்டிச் பண்ணுறதுனால எனக்கு அதில் ஒரு ஹாப்பினஸ்ங்க. tailoring செய்கிறவங்களுக்கு அப்படி ஒரு mind செட்டு. ஓகேங்க. தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் திருவனந்தபுரத்தில் தான் நான் வந்து tailoring கற்றுக்கிட்டேன். தொண்ணூற்றி ஆறு எண்டில் டிசம்பர் இருபத்தி அஞ்சில் தான் போய் ஜாயின் பண்ணேன். என்னென்னா, நாம் எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பீடி சுற்றுறது தான் வழக்கம். ஒரு வருஷம் எங்கள் அண்ணா வந்து திருவனந்தபுரத்துலேருந்து, அதாவது எங்கள் சித்தப்பா பையன் வந்து எங்கள் ஊருக்கு வந்திருந்தாப்புல. அப்போ நானும் அண்ணா உங்கள் கூட ஊருக்கு வரேண்ணா அப்படின்னு சொல்லவும் சரின்னு கூட்டிகிட்டு போனாப்புல. சரி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஆறு மாதம் இங்கே இரு, ஆறு மாதம் இங்கே இருக்கிற டைமை நீ வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி டை tailoring கிளாஸ் போய் சேர்த்து விட்டாப்புல. அங்கே எல்லா பிள்ளைங்களுமே மலையாளிஸு. ஆனால் சொல்லிக் கொடுக்குற டீச்சருக்கு தமிழ் நல்லா தெரியும். அதனால் அவங்களுக்கு என்னை வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவங்களுக்கு. நான் எனக்கு வந்து சுத்தமாக மலையாளமே தெரியாது அந்த டைமில். அப்போது கரெக்டாக டிசம்பர் இருபத்தஞ்சில் தான் நான் போய் சேர்ந்தது. அப்போது ஒவ்வொன்றும் வந்து மிஷின் பெடல் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து, கர்ச்சி கர்ச்சீஃப் வந்து தைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, இப்படி ஒன்று ஒன்றா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு நாள் போனதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. அவங்க பேசுகிற மலையாளம் எனக்கு புரியாது, நான் பேசுகிற தமிழும் அவங்களுக்கு புரியாது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு மூணு நாள் கழித்து பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு, அப்போ அவங்க வந்து எங்கள் வீட்டை கடந்து தான் tailoring கிளாஸ் போகணும். அப்போ எங்கள் அண்ணா சொல்லுச்சு, நீ டெய்லி அவங்களோட tailoring கிளாஸ் போய்டு, ஏன்னா டெய்லி நான் கூட்டிகிட்டு வந்து விட முடியாது, கூட்டிகிட்டு வர முடியாது, அதனால் நீ அவங்களோடையே போய்டு அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணா அறிமுகப்படுத்தி விட்டாப்புல. அந்த கிளாஸ் எப்படி அப்படின்னா, காலைல ஒம்பது மணிக்கு போனால் நமக்கு ஒரு மணி வரைக்கும் டைம் உண்டு. அந்த டைமுக்கெலாம் நம்ம கற்றுக்கலாம். ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் அப்படிலாம் இல்லை, ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு தான் நமக்கு கிளாஸ் முடியும். அப்போ அவங்கள அவங்க கொஞ்சம் நல்லா பழக்கம் ஆகிடுச்சு. அப்போ எங்கள் அண்ணா சொல்லி அனுப்பிச்சி விட்டாப்புல, அவளுக்கு சுத்தமாக மலையாளமே தெரியாது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாப்புல. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழ் வந்து புரியும். ஏன்னா நிறைய தமிழ் படங்கள்லாம் அங்கே பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் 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 புரியும். அப்படி நான் போயிருக்கும்போது ரெண்டு மூணு நாள் கழித்து கிளாஸில் எல்லோரும் வந்து பேச ஆரம்பித்தாங்க.
அப்போது பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் கேட்டாங்க, நீ இப்போ வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவ அப்படின்னு. அதாவது இப்போது வீட்டிலுக்கு போயிட்டு எந்த செய்யும் அப்படின்னு கேட்டாங்க மலையாளத்தில். எனக்கு ஓரளவுக்கு அவங்க பேசுகிற மலையாளம் ஒன்று ரெண்டு புரிய ஆரம்பிச்சிது. அப்போ அந்த டைமில் பதில் சொல்கிறதுக்கு மலையாளத்தில் தெரியாதனால நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். எல்லோரும் ரியாக்ஷன் அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. என்ன ஏதுன்னு தெரியல எனக்கு. எந்தாச்சு எந்தா ஏந்தா ஏந்தாயின்ட்டு எனக்கு என்னடா நம்ம எதாவது தப்பாக சொல்லிட்டோமா அப்படின்னு ரொம்ப யோசனையாக இருந்தது. அப்போது tailoring சொல்லி கொடுக்குற அந்த அக்கா கிட்டே போயிட்டு எல்லோரும் போய் இப்படி அங்கே வந்து பிரியான்னு கூப்பிடுவாங்க, பிரியா இப்படி சொல்லுது அப்படின்னோடனே அவங்க வந்து என்னம்மா சொன்ன அப்படின்னாங்க. இல்லை என்ன செய்வேன்னு கேட்டாங்க. அதான் நான் சொன்னேன், வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவேன்னு சொன்னேன் அப்படின்னு. அப்போ தான் சொன்னாங்க, தூங்கிடுவேன்னா அவங்க நீ தூக்கு போட்டு சாக போகிறேன்னு நினச்சிட்டாங்க. தூங்கிடுவேன்னா இங்கே அந்த சூசைட் பண்ணுறது தான் அப்படி நினச்சிட்டு எல்லாரோட ரியாக்ஷனும் பயந்துட்டாங்க அப்படின்னுட்டு. அப்புறம் அவங்க வந்து மலையாளத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பண்ணினப்புறம் தான் எல்லோரும் ஐயோ அப்படின்னாங்க. எனக்கு இன்னமும் அந்த ரியாக்ஷன் வந்து மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எல்லோரும் சரி நைன்ட்டி செவன் அந்த இயர்ஸ் பிறக்குது, எல்லோரும் நியூ இயர் செலப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் பாட்டு படிக்கிறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க எல்லாம் சொன்னாங்க. என்னையுமே நீ ஏதாவது பண்ணணுன்னாங்க. எனக்கு டான்ஸ் எல்லாம் வராதுங்க, நான் வேணால் பாட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பாட்டு படித்தேன். அந்த பாட்டை இப்போ படிக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அது என்ன படம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். தொண்ணூறுகளில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபே நல்லா ஓடின படம் அது. பாட்டு படிக்கிறேன், குரல் மோசமாக இருந்தால் மன்னிச்சிருங்க. அத்தைக்கு பிறந்தவளே ஆளாகி நின்றவளே, பருவம் சுமந்து வரும் பாவாடை தாவணியே, பட்டாம்பூச்சி பிடிக்கையில் தாவணிக்கு வந்ததிப்போ மூன்றாம் பிறையினில் முழு நிலவானது, மௌனத்தில் நீ இருந்தால் யாரைத்தான் கேட்பதிப்போ. இதுக்கு அடுத்தும் நான் ரெண்டு மூணு வரி பாடினேன். ஆனால் இப்போ எனக்கு மறந்துடுச்சு. எல்லாருமே பரவாயில்லையே நல்லா பாடினியே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் பிறந்தப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பியாக போச்சு. உண்மையிலே tailoring அந்த டைம் கற்றுக்கிட்டது இன்றைக்கி எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரியுங்களா? என்ன தான் நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் இந்த குடும்பத்தோட வரவு செலவை கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டங்க. பிள்ளைங்களோட படிப்பு நம்ம தரமாக கொடுக்கணுன்னு நினைக்கிறோம். அந்த தரமாக கொடுக்கறதுக்கு வருஷத்துக்கு மூணு ல மூணு குழந்தைங்களுக்கு மூணு லட்ச ரூபா ஒதுக்க வேண்டியிருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கலையா, அவங்கெல்லாம் மேல் நிலைமைக்கு வரலையா அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜில் உண்மையை மனசாட்சி சொ தொட்டு சொல்லுங்கள். டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போகிறப்போ அவங்க எந்த ஸ்ட்ரகிள்ஸுமே ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறாங்களான்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க தத்தி தத்தி அந்த ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு.
காலேஜ் அதாவது டிகிரியை முடிச்சுட்டு அதுக்குள்ளே அவங்க ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கு வெளியில் நிறைய போராடுறாங்க. உண்மையில் வெளியிலேருந்து சொல்கிறவங்களுக்கு எதுவுமே ஈஸியாக தெரியும். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நல்ல ஒரு டிகிரி படிக்கணும்னு போகிற பிள்ளைங்களோட நிலமைய அந்த பிள்ளைங்கக்கிட்ட கேட்டால் மட்டும்தான் புரியுங்க. சாதிக்கணும்னு நினச்சி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க ஏராளம் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. வறுமையோட பிடியில் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தான் ஆகணுங்கிற சூழ்நிலையில் படிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இன்றைக்கு உள்ள பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஃபீல்டில் பிள்ளைங்க இருக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே நம்ம வந்து பேரண்ட்டாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை கொண்டு வர வேண்டியிருக்குது. விலைவாசி போகிற போக்கு பார்த்தா ரெண்டு பேரோட உழைப்பு இல்லை, மூணு பேரோட உழைப்பு இருந்தாலும் கூட பத்தாதுங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருந்துகிட்ருக்குறோம். அதனால் எதுவுமே வந்து கைத்தொழில் நம்ம கற்றுக்கிறது தப்பு கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வீட்டிலே இருந்து செய்கிற மாதிரியான தொழில் நிறைய இருக்குது. ஃபுட் பிஸ்னஸாக இருக்கட்டும், இப்போ ஏகப்பட்டது வந்துடுச்சு. நமக்கு தெரிஞ்சதை நம்மளால் செய்ய முடிஞ்சதை கண்டிப்பாக செஞ்சோம் அப்படின்னா ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம் நம்மளால். இன்னொன்று, நம்மளும் யார் கையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி நான் சூஸ் பண்ண இந்த tailoring வந்து உண்மையிலே எங்களோட வீட்டில் வந்து எல்லாருமே பீடி சுற்றுறவங்க தான். ஆனால் என் நான் வந்து இப்போது இந்த tailoring அந்த டைமில் கற்றுக்கிட்டு இடையில ஒரு பத்து வருஷம் தைக்கலைனாலும் திருப்பி வந்து நான் பத்து வருஷம் கழித்து டெ மிஷின் வாங்கி திருப்பி ஒரு தடவை ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு மூணு மாதம் வந்து tailoring போனேன். டக்குன்னு பிக்கப் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்ன நுணுக்கங்களெல்லாம் நம்ம கற்றுக்கணுங்க. இந்த tailoring ஃபீல்டில் ஒன்றும் சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கிற இடத்துல கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அதை நம்மளே வந்து அவங்கக்கிட்ட இருந்து எப்படி கற்றுக்கணுமோ அந்த மாதிரி பேசி கற்றுக்கணும். அப்போ தான் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நம்மளோட customer வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. ஒரு சில customer வந்து நாம் என்ன தான் நல்லா தைச்சி கொடுத்தாலும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸை நம்ம வந்து கண்டுக்கவே கூடாதுங்க. tailoring தொழிலை பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிற அதே நபர் தான் என்ன செய்வாங்கன்னா திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட வந்து துணி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு வேளை அவங்க சொல்கிற குறை நிஜமாவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட திரும்ப வரமாட்டாங்க. அதுதாங்க உண்மை. அதனால அவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டென்ஷன் ஆகவும் கூடாது, மனம் உடஞ்சும் போகக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம சொன்ன டைமுக்கு நம்ம தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம customer எங்கேயுமே போக மாட்டாங்க. நம்மளால் அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் என்ன மாதிரி பர்சன் வந்து அப்டேட் ஆக முடியல, சூழ்நிலை அப்படி இருக்குது அப்படின்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து மாடல் ப்ளவுஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்குறாங்கன்னு சொல்ல முடியாது.
இன்னொரு விஷயம், எங்கிட்ட வந்து தைக்க கொடுக்குறவங்களுக்கு நான் வந்து ஒரு பத்து நாள் டைம் கேட்பேன். என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒவ்வொரு நாளும் புதுசாக tailoring கற்றுக்கிட்ட மாதிரி தான் நான் ஒவ்வொரு ப்ளவுஸும் சரி சுடிதாரும் சரி நான் தைச்சி கொடுப்பேன். சின்ன சின்ன அளவுகள் கூட அவங்க கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸில் மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி தான் நான் தைப்பேன். வருஷம் தொண்ணூற்றி ஏழில் தையல் முடித்து ரெண்டாயிரத்தி ஏழில் நான் மிஷின் வாங்கினேன். அப்போ வ இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இப்போ வருஷம் பாருங்கள், நான் இத்தனை வருஷம் நான் தைச்சிட்ருக்கிறேன், பதினெட்டு வருஷம் தைச்சிட்ருக்கிறேன். ஆனாலும் எனக்கு வந்து நூற்றுக்கு ஒரு ப்ளவுஸ் வேணால் ஆல்ட்ருன்னு வரும், மற்றபடி ஆல்ட்ருன்னு வந்ததில்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து அது அப்படி இருக்குது இது இப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கொண்டாங்க சரி பண்ணி தரேன்னா கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே customer தான் பத்து ப்ளவுஸ் பதினஞ்சு ப்ளவுஸ்னு ஒட்டுக்கா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு இடையில வந்து ஒரு மூணு வருஷம் வந்து இந்த பேக் பெயின் ஜாஸ்தியாகி நான் தைக்காததுனால கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேறு பக்கம் போயிட்டாங்க. ஆனாலும் பழைய கஸ்டமர்ஸ் ஒன்று ரெண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம தையலை பற்றி தெரியும். அவங்க என்ன மெஷர் கொடுக்குறாங்களோ அதே அளவு நம்ம தைச்சி கொடுத்துருவோம். அதனால் அவங்க வந்து திருப்பி தைக்கிறேன்னு சொல்லி போர்டு போட்ட உடனே ஃபஸ்ட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதுவுமே நான் தைச்சிட்டே இருக்கிறது ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் தாங்க. தைச்சிக்கிட்டே அப்படியே என்னோடய புது வருஷம் பிறக்க போதுனோன்னே அப்படியே நான் தொண்ணூற்றி ஏழுக்கு கொஞ்சம் போயிட்டேன். அதை பற்றி தான் சொல்லணும். அது மாதிரி நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறோம் அப்படின்னா எந்த வகையிலையும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத அளவுக்கு நம்ம தைச்சி நம்ம டைமை அந்த டைம் ஒதுக்கிக்கணுங்க. கஸ்டமர்ஸு நம்ம வந்து எந்த சூழ்நிலையிலும் கோவப்படக்கூடாது. அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ் நம்மளை விட்டு போக மாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம tailoring கற்றுக்கும் போது நமக்கு வந்து இந்த பாயிண்ட்டு மார்பக பாயிண்ட்டெல்லாம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு மார்பக பாயிண்ட் வந்து ஒரு விதமாக இருக்கும், இருபது வயசு பொண்ணுக்கு ஒரு விதமாக இருக்கும், குழந்த பெற்று இப்போ தாய்ப்பால் கொடுக்குற அவங்களுக்கு ஒரு அந்த பாயிண்ட்டுங்கிறது மாறுபடும். என்ன மாதிரி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மாறுபடும். நம்ம அதுக்கு தக்கன தைச்சி கொடுக்கணும். ஒரே மாதிரி நம்ம தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா சில பேருக்கு அந்த கப் சைஸ் வந்து ஷார்ப்பாக இருந்தால் தான் பிடிக்கும், சில பேருக்கு வந்து அந்த மாதிரி இருந்தால் பிடிக்காது. கஸ்டமர்ஸோட மனநிலைமை என்ன, அவங்க எந்த மாதிரி உடுத்துகிறாங்க, சில பேர் பிரேசியர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்கங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், நம்ம tailoring தொழிலில் நல்ல ஒரு டாப் நிலைமைக்கு வரலாம். அதே சமயத்தில் நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். Tailoring வந்து பண்ணுறோம் அப்படின்னா உடம்பு வந்து ஹீட் அதிகமாகும். அந்த சமயங்களில் நிறைய தண்ணி குடிக்கணும். இன்னொன்று, சோறு வடித்து நீங்கள் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வடு வடிகஞ்சி நம்ம க சோறு வடிப்போம் இல்லையா, அந்த வடிகஞ்சியில் நல்லா தண்ணி கலந்து வச்சுடுங்க. தண்ணி கலந்து அந்த தண்ணி அப்பப்போ குடிச்சிங்க அப்படின்னா நமக்கு உடம்பு ஹீட் ஆகாது. எல் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இளநீர் குடிங்க. கடல் பாசி வாங்கி செய்து சாப்பிடுங்க. பழங்கள் வாங்கி சாப்பிடுங்க. பழங்கள் வாங்கி சாப்பிட முடியலனாலும் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தொடர்ந்து தொழில் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உடம்புல நமக்கு ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான், நம்ம மைண்டும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் வர்ற கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து பொறுமையாக பேசுவோம். வர்ற கஸ்டமர்கிட்ட நம்ம கோவத்தையோ இல்லை நம்ம டென்ஷனையோ எரிச்சலையோ காமிச்சோம் அப்படின்னா, இந்த பொண்ணுக்கிட்ட போய் தைக்க கொடுத்தா அந்த பொண்ணு சல்லு சல்லுன்னு விழுகுது அப்படின்னெல்லாம் சொல்லி நம்மளோட customer விலகிடுவாங்க. அதே மாதிரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்களோட மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வாங்கும்போது இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு சரியாக இருக்குதா, லூஸாக இருக்குதா, ஃபிட்டாக இருக்குதா என்னங்கிறத கேட்டுக்கிட்டு வாங்கணும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது அவங்க கொடுத்துருக்கிற தைக்கக்கூடிய ப்ளவுஸை அளந்து பார்த்து வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மீட்ரு தேவைப்படும், அவங்க எண்பது பாயிண்ட்டு வா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நான் தைக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு ஜாயிண்ட்டு போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த காரணத்தை கொண்டும் ரெண்டு ப்ளவுஸ் நல்லா புது ப்ளவுஸை கொண்டு வந்து த தைக்கிறதுக்கு துணி கொடுப்பாங்க, ரெண்டெண்ணா ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரே வார்த்தை சொல்லிடுங்க, என்கிட்ட கொடுத்த ப்ளவுஸ் ஆல்ட்ரு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் ஆல்ட்ரு பண்ணி தரேன். மற்றவங்கக்கிட்ட தைச்சதை நான் வந்து உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, நம்ம தொழிலை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு ரெண்டு பொம்பளைங்க இருப்பாங்க, புறம் பேசுகிறதுக்குன்னு. அவங்களெல்லாம் கண்டால் சிரிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடுங்க. என்னென்னா என்னோடய லைஃப்பில் நான் அனுபவித்த ஒரு இதை சொல்கிறேன். என்கிட்ட ஒரு அம்மா வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்தாங்க. நான் ஒரு வாரத்தில் சொன்ன மாதிரி தைச்சி கொடுத்துட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, ப்ளவுஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் தொடர்ந்து தைக்க கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லி தைச்சி கொடுத்தேன். நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து ஒரு வாரத்தில் எங்கள் ரெண்டாவது பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அம்மா வந்து என்கிட்ட தைக்க கொடுக்க வரவே இல்லை. அப்புறம் நான் இப்போ மூணு வருஷம் இந்த தைக்காதனால திருப்பி போர்டு போட்டப்போ ஒரு பொண்ணு வந்து, அக்கா ப்ளவுஸு நான் சாயங்காலம் கொண்டு வரேன், எனக்கு ஒரு வாரத்தில் தைச்சி கொடுப்பீங்களான்னு கேட்டுச்சு. அப்போ அந்த அம்மாவும் கூட நின்றுச்சு. சரிம்மா கொண்டு வா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு சரிக்கா அப்படின்னு போயிடுச்சு. அந்த பொண்ணு ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது, என்னம்மா ப்ளவுஸ் கொண்டு வரேன்னு சொன்னேன், ஒரு வாரத்தில் வேணும்னியே, என்னாச்சு அப்படின்னு. இல்லை, நான் என் பக்கத்தில் அந்த அம்மா நின்னாங்கல்ல, அவங்க எனக்கு ரொம்ப பழக்கம், அவங்க தான் வந்து வேண்டாம் கொடுக்க வேண்டான்னு சொன்னாங்க. ஏம்மா என்ன விஷயம் அப்படின்னு. இல்லைக்கா நீங்கள் போய் கேட்டுறாதீங்க, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே பீரியட்ஸ் ஆவாங்க, நீங்களும் பீரியட்ஸ் ஆவீங்க, மூணு பேருமே ஒரு மாசத்துல பீரியட்ஸ் ஆனால் அவங்க மாதம் முழுக்க சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, அதனால அவங்கக்கிட்டயா போய் தைக்க கொடுக்குற, நீ கோயிலுக்கு உடுத்திட்டு போகிற துணியை கொண்டு போய் அவங்க வீட்டில் தைக்க கொடுக்குறியான்னு கேட்டாங்க, அதனால நான் கொண்டுட்டு வரலன்னு. நான் சொன்னேன், இது எந்த காலத்திலம்மா நீ இருக்கிற, ஆ எனக்கு கேட்கவே இது ஒரு புதுமையாக இருக்குது. இந்த மாதிரி அதாவது நல்லா தைக்க மாட்டா கொண்டு போய் கொடுக்காதன்னு சொல்கிற ஒரு நபரை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு காரணம் சொல்லி தைக்க கொடுக்க வேண்டாம்னு சொல்கிற மொதல் மனுஷி இவங்களாக தான் இருக்கும். அதை இல்லாமல் நீ வந்து மனசில் எடுத்துக்கிறேன்னா, இல்லை இல்லை அவங்க சொல்லிட்டாங்க, அதே மீறி நான் கொண்டாந்து கொடுத்தேன் அப்படின்னா அவங்க சங்கடப்படுவாங்க, ஓகேம்மா பரவாயில்ல அப்படின்னு. இந்த மாதிரி கஸ்டமர்ஸும் நம்ம லைஃப்பில் பார்த்தாச்சு. அதனால் கஸ்டமர்ஸ் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சில பேருக்கு என்ன தான் தைச்சி கொடுத்தாலும் திருப்தியாக இருக்காது. அவங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள், திருப்தி இல்லைன்னு சொன்னாங்கன்னா சரிம்மா நீங்கள் வேறு பக்கம் கொடுத்துக்கோங்கன்னு அன்பாக சொல்லிவிடுங்க. அதே மாதிரி ஒரு customer வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மாவும் டெய்லர் தான். அவங்க வந்து ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துட்டு எனக்கு தைக்கிறதுக்கு முடியலம்மா, மிஷினில் உட்காந்து தைக்க முடியல, உடம்பு சரியில்லை, எனக்கு அவசரம், ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி கொடுன்னாங்க. சரின்னு சொல்லி தைச்சி கொடுத்தேன். தைச்சி கொடுத்தா போட்டுட்டு வந்துட்டு என் அதில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு குறை சொல்லிகிட்டே இருந்தாங்க. என்னதாம்மா செய்யணும், இதில் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கும் எதுவுமே இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, என்னம்மா நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, எனக்கு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை இல்லை நான் தைக்க கொடுத்த காசை எனக்கு ரிட்டன் கொடுத்துரு அப்படின்னாங்க. அதை எனக்கு அப்போது இருந்த டென்ஷனுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், அவ்வளோதானே, ஒரு ப்ளவுஸுக்கு அப்போ வந்து ஐம்பது ரூபா தான் தையக்கூலி, ரெண்டு ப்ளவுஸுக்கு நூறுரூவாய் திருப்பி கையில் கொடுத்துட்டேன். அப்போ கையில் கொடுத்ததுக்கப்புறம் அந்த அம்மா வாங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து திருப்பி ரெண்டு ப்ளவுஸ் கொண்டு வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா உங்களுக்கு தான் நான் தைக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, போட்டால் என்னவோ மாதிரி இருக்குது என்னவோ மாதிரி இருக்குதுங்கிறீங்க, என்ன குறைன்னு கூட சொல்கிறதில்ல நீங்கள், அப்போ எப்படி நான் உங்களுக்கு திருப்பியும் தைச்சி கொடுக்குறது? இல்லைம்மா தைச்சி கொடு. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எனக்கு உங்களுக்கு தைச்சி கொடுக்குற நேரத்துக்கு வேறு யாருக்கு தைச்சி கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு பணம் கிடைக்கும், நான் உங்களுக்கு ப்ளவுஸையும் தைச்சி கொடுத்துட்டு ரிட்டனு நீங்கள் கொடுக்குற தையக்கூலியும் திருப்பி ரிட்டன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம், என்னால் தைக்க முடியாதுன்னு. அந்த அம்மா கெஞ்சுற மட்டும் கெஞ்சி பார்த்துச்சு, இன்னும் முடியவே முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி கஸ்டமர்ஸும் நமக்கு வருவாங்க. இவங்களையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து ஒரு தொழிலில் ஜெயிக்க முடியும். tailoring தொழிலை மட்டும் இல்லைங்க, நிறைய ஆன்லைன் buisnessலேயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாலெலாம் பார்த்தோன்னா ஆர்டர் போட்டு அப்படியே ரிட்டன் போட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. எல்லாத்தையும் நம்ம தாண்டி தான் ஜெயிக்கணும். உங்களுக்கு என்னோடய இந்த tips-உம் சரி, என்னோடய தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழோட நினைவுகளும் சரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று, கேரளா மீன் குழம்பு, கேரளா ஸ்டைலில் மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்மளோட குக் வித் அம்மா குக்கிங் அண்ட் விலாக்ஸ் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க நம்மளோட குக் வித் அம்மா குக்கிங் அண்ட் விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து லாங் வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணினா தான் இன்னுமே நம்ம தொண்ணூறுகளில் நடந்த மலரும் நினைவுகள்னே வச்சுக்கலாங்க. நல்லா ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி சமையல் டிப்ஸாக இருந்தாலும் சரி, tailoring டிப்ஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அவங்களோட ப்ளவுஸும் நம்ம தச்சு முடித்தாச்சு. இடையில வந்து நான் சொன்னேன் இல்லையா, மீன் கறி, கேரளா மீன் குழம்பு, அது வந்து அப்லோ சமையல் பண்ணுறதுக்காக போயிட்டு அப்புறம் மீன் கழுவுனதுனால, மீன் கழுவி குழம்பு வச்சதுனால குளிச்சுட்டு வந்து திருப்பி அந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணேன். சில சமயங்கள் அப்படி தான் நம்ம பா வீட்டில் வச்சு தைக்கிறதுனால வீட்டு வேலைகளையும் பார்க்கணும், நம்ம tailoring வேலைகளையும் பார்க்கணும். அதை வந்து அந்த நேரத்துக்கு தக்கன நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு செய்ய வேண்டியதாங்க. இப்போ ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்குண்டான சாரியும் வந்து ஓரம் அடித்து மடித்தாச்சுங்க. அடுத்து இன்னொரு customer வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நாளைக்கு தைக்கணும். அதாவது நான் சும்மா உங்களுக்கு முகங்காட்டி பேசினேன் அப்படின்னா போர் அடிச்சிரும் அப்படின்ட்டு தான் நானும் வந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இங்கே வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன். இந்த மாதிரி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் சின்ன சின்ன தொழில் பண்ணினோம் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் நம்மளுக்கும் ஒரு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். லைஃப் நல்லாயிருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.